Hey all, welcome to our channel Kamala's Decormagic. இன்றைக்கி நம்ம சேனலோட தேர்ட் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எந்த வீடியோ அப்படின்னா, கார் ஃப்ரெஷ்னர் அப்படி இல்லைன்னா வீட்டில் மாட்டுற அந்த ஒரு ஃப்ரெஷ்னருக்கான ஒரு யூனிக்கான ஐடியா தான் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து நான் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஃபோம் ஷீட் வந்து நீங்கள் ஸ்டேஷ்னரி ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதில் ஒரு 3 கலர் ஏதாவது ஆப்ஷனலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு லீஃப் டிசைன் வந்து இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். நான் வந்து சிங்கிளாகவும் நீங்கள் போடுறதா இருந்தால் போடலாம். பட் நான் வந்து ஒரு ட்ரை கலராகவும் இருக்கணும். பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் உள்ள நம்ம இன்டீரியருக்கு தகுந்தாப்பில் இருக்கிற மாதிரி ஒரு கலர் நீங்கள் சூஸ் பண்ணி வந்து டெக்கரேட்டிவாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே வந்து ஆரஞ்சு அண்ட் ரெட் கலர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நார்மல் லீஃப் ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கீழே மட்டும் வந்து ப்ளூ கலரை வந்து கொஞ்சம் டிப்பில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இந்த வீடியோவில் வர மாதிரி நான் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டெக்காரோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப யூனிக்கான ஒரு கார் ஃப்ரெஷ்னர். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து நீங்கள் என்ட்ரன்ஸில் போட்டாலும் இல்லை பூஜை ரூமோட என்ட்ரன்ஸில் போட்டாலும் உங்களுக்கு எந்தெந்த ஃப்ளேவர் நீங்கள் கையில் வச்சுருப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த ஆயில்ஸ்லாம் நம்ம வந்து ஆன்லைனில் கிடைக்கும், நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு என்ட்ரன்ஸில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப டெக்கரேட்டிவாக இருக்கும்.
லாவெண்டர் ஆயில், அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மேரி, தைம், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துகிட்டு, அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த அத்தர் இருக்கும் இல்லையா, அதை கூட நம்ம வந்து இதில் வந்து
அண்ட் அந்த ஸ்மெல் வந்து ஃபோம் ஷீட் வந்து குயிக்காக அப்சார்ப் பண்ணிக்கும் அண்ட் லாங் ஸ்டேவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு மினிமம் 2 to 3 days வந்து நீங்கள் வந்து லைட்டாக அப்ளை பண்ணால் கூட அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக நீங்கள் ஒரு கோட் ஃபுல்லாக கொடுத்துட்டு நல்லா ப்ரெஷ் வச்சு ஃபுல் கோட் ஊற்றிட்டு ஃபுல் கோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமம் 2 வீக்ஸ் அது வந்து ஸ்டேயாக இருக்குது. ஸோ நான் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோவாக உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் குட்டி குட்டி வீடியோஸ் அண்ட் யூனிக்கான டெக்கார் பர்பஸ்க்காக உள்ளது மட்டும் நம்ம வந்து சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது என்னோடய தேர்ட் வீடியோ. இன்னும் 2 வீடியோஸ் வந்து ரொம்ப யூனிக்கான ஐடியாவில் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து நான் எல்லாமே வந்து 3 கலரையுமே வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி தான் நான் ஒட்டுனேன். ஸோ ஒட்டி முடிச்சுட்டு அந்த லீஃபோட டிசைனை வந்து டிப்பில் வந்து வி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் டிப்பில் வந்து ஒரு சின்ன ஒரு பஞ்சிங் மிஷின் வச்சு பஞ்ச் கொடுத்து ஒரு ஹோல் போட்டதுக்கப்புறம் பீட்ஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதே கலரில் கிடைச்சாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த பேர்ல் பீட்ஸ் அந்த மாதிரி எது இருந்தாலும் அதை போட்டு ஒரு நாட் மாதிரி போட்டு நீங்கள் வந்து காரில் ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் இங்கே லாவெண்டர் ஆயில் இதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நான் கையில் வந்து லைட்டாக தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு லாங் ஸ்டீவாக வேணும் அப்படின்னா நிறையவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் டெக்கர் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thank you. And இந்த கலர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வேறு மாதிரி கலர், இல்லை வேறு என்ன ஐடியா வந்து உங்களுக்கு ஹோம் டெக்காராக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.